ஏதோ அவங்க ஆளுங்கட்சி அதனால் பணம் கொடுத்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இவ்வளவு தாய்மார்களை சேர்த்திருக்கீங்க. அந்த நம்பிக்கை நீங்க தான் திசை திருப்பி அவங்களுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணும் இந்த தேர்தல்ல. விருதுநகர்னாலே அரசியல்ல வந்து கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய தொகுதி இது. அதனால் இந்த வாட்டியும் அனைத்து ஊடகங்கள், அனைத்து அரசியல் தலைவர் கூர்ந்து பார்க்கிற தொகுதியாக விருதுநகர் மாறி இருக்கு. அது மக்கள் நீங்கள் இன்னைக்கு எல்லார் மனசுலயுமே முரசு சத்தம் ஒலிச்சிட்டு தான் இருக்கு. எனக்கு இன்னைக்கு நல்லா கேக்குது. ஆனால் அது ஏப்ரல் 19 ஓட்டு போடுற வரைக்கும் அந்த சத்தம் இருக்கணும். ஜூன் 4ஆம் தேதி அஇஅதிமுக தேமுதிக கூட்டணி வேட்பாளராக எண்ணிய நீங்க வெற்றி பெற செய்து அதே சத்தம் அடுத்த 5 வருஷமும் உங்களுக்கு கேட்கிற மாதிரி நான் வேலை பார்க்க தயாரா இருக்கேன். என்னன்னா விஜயபிரபா சென்னையில இருக்கிற அவர் எதுக்கு விருதுநகர்ல போட்டிடுறாங்கன்னு யாருக்கும் ஒரு கடுகளவு சந்தேகம் கூட வர வேண்டாம். ஏன் இதை சொல்றேன்னா, விருதுநகர் என்னோட சொந்த ஊரு, இது ஒரு சொந்த மண்ணு, மண்ணின் மைந்தன் தான் நானு. எங்க தாத்தா அழகர் சாமி ராமானுஜபுரத்துல பிறந்தார். எங்க அப்பா நம்ம கேப்டன் ராமானுஜபுரத்துல பிறந்தாங்க. இதே விருதுநகர் தொகுதியில இருக்கு. இன்னைக்கு எங்க பாட்டி கிப்ரிங்க பெட்டியில பிறந்திருக்காங்க. அதனால இது எல்லாமே நீங்க எல்லாருமே சொந்தக்காரங்க, அங்காளி பங்காளிங்க தான். நான் உங்க வீட்டு மகன் தான், நான் யாரும் வேற்று ஆள் இல்ல. உங்க வீட்டு பிள்ளை, உங்க மகன், உங்க வீட்டு பையன் எப்படி ஒருத்தர் தேர்தலில் நிக்கிறாங்களோ அதே தான் நீங்க என்னைய பார்க்கணும். நீ வேற்று ஆள்லாம் இல்ல. என்னை தயவு செஞ்சு விஜயகாந்த் மகனா யாரும் பார்க்க வேணாம். உங்க வீட்டு பிள்ளையா, உங்க வீட்டு மகனா, இளைஞர்கள் உங்க சகோதரனா, என்ன மச்சா என்ன மாமா, அந்த லெவல்ல என்னைய பாருங்க. நிச்சயம் உங்களுக்காக தான் வருவேன். இன்னைக்கு கேப்டன் விருதுநகர்ல பிறந்து மதுரைக்கு போய் சென்னைக்கு சினிமா அரசியலுக்கு வந்தார். கேப்டன் மறைவுக்கு பின்னாடி எனக்கு கூட ஏதோ எனக்கும் மதுரைக்கும் விருதுநகர் பந்தம் விட்டு போயிடுச்சோ நான் நினைச்சு ஃபீல் பண்ணேன். ஆனா இன்னைக்கு நான் சென்னையில இருந்து மதுரைக்கு போய் விருதுநகர் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இது யார் போட்ட முடிச்சுன்னு எனக்கு தெரியாது. மும்மூர்த்தி மூணு தெய்வம்னு சொல்லுவாங்க. புரட்சி தலைவரா, புரட்சி தலைவியா, இல்ல கேப்டன் போட்ட முடிச்சான்னு தெரியல. அந்த பந்தம் திரும்பி நமக்குள்ள வந்துருச்சு. இன்னைக்கு நான் உங்க வேட்பாளரா வந்து நிக்கிறேன். அதனால் இது நம்ம ஊரு, நம்ம மண்ணு, நீங்க எல்லாம் நம்ம மக்கள். இனி உங்களுக்காக மட்டும்தான் நான், நீங்க கூப்பிடாமே நான் வந்துட்டேன். இனி எப்படி உங்களை விட்டு நான் போவேன்? இன்னைக்கு கேப்டனும் பிரேமலதா விஜயகாந்தும் உங்களை நம்பி என்னை அனுப்பிச்சிட்டாங்க. இனி நீங்க தான் என்னைய பாத்துக்கணும். பாத்துப்பீங்களா? பாத்துப்பீங்களா? பாத்துக்கணும். ஏன்னா கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. நான் வந்து விருதுநகர்லயே வீடு எடுத்து வந்து தங்க ரெடியா இருக்கேன்.
விருதுநகர் பரோட்டாலாம் சூப்பரா இருக்கு, நான் இங்கே வந்துடுறேன். காத்து நல்லா இருக்கு, நல்ல மக்கள், நியாயமான மக்கள், விலை எல்லாமே இங்க சூப்பரா இருக்கு. அதனால இங்கே வந்துடுறேன், இங்கே வச்சுக்கோங்க. வந்துருவா? வந்துடுறா. இப்ப என்ன நீங்க செய்யணும்? ஓட்டு போடணும். யாருக்கு போடணும்? கேட்கல, சத்தமா. முரசுக்கு ஓட்டு போட்டா உங்களை தேடி நான் இங்க வந்துருவேன். நீங்க யாரும் தேடி அங்க வர வேணாம். நிச்சயம் உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கேன். உங்களோட அனைத்து குறைகளுமே நான் கேட்பேன். எனக்கு பொறுமை ஜாஸ்தி. இவங்க உங்க ஒவ்வொருத்தரோட பிரச்சனையும் நான் கேட்பேன். எனக்கு பொறுமை ஜாஸ்தி, உங்க எல்லா பிரச்சனையும் கேட்பேன். உங்க என்னால முடிஞ்சதை என் சொந்த காசுல இருந்தாச்சும் உங்களுக்கு நான் செய்ய தயாரா இருக்கேன். கவர்மெண்ட் மேல இருந்து சென்ட்ரல் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சில விஷயம் சொந்த காசுல போட்டு கூட வேலை செய்ய தயாரா நாங்க இருக்கிறோம். அப்படிதான் எங்க தலைவர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதனால எல்லா குறைகளுமே உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் அனைத்து குறைகளுமே உங்க குரலாக என் குரல் பாராளுமன்றத்துல ஒலிக்கும். ஏன்னா துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாறினா சரித்திரமே இருக்கக்கூடாது, இருக்காது. மக்களுக்காக மட்டும்தான் உழைக்கணும் எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்திருக்கார். எங்க அப்பாவுக்கு கத்துக் கொடுத்தாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த வழியில் வந்த கட்சிகள் இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணி சேர்ந்திருக்கின்றால் அது மக்களுக்காக கூட்டணி தான் இந்த கூட்டணி. நிச்சயம் உங்களுக்காக தான் நாங்க வருவோம், உங்களுக்காக தான் இருப்போம். இத்தனை தாய்மார்கள் நீங்க சுத்தி சேர்ந்திருக்கீங்களே. இன்னைக்கு அஇஅதிமுக புரட்சி தலைவருக்கு அப்புறம் யாரால வழி நடத்தப்பட்டது? புரட்சி தலைவி அம்மானால. அவங்க ஒரு பெண். இன்னைக்கு கேப்டன் மறைவுக்கு அப்புறம் தேமுதிக யாரால வழி நடத்தப்படுது? அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த், அவங்க ஒரு பெண். இந்த இரண்டு பெண்களும் இந்த கட்சியை எப்படி வளர்த்திருப்பாங்கன்னா இன்னைக்கு அனைத்து பெண் உரிமையும் அனைத்து உங்களுக்கு தேவை எல்லாமே இந்த இரண்டு கட்சியும் இனி வரப்போற காலங்களை உங்களுக்கு நிறைவேற்றும். அதுக்கான ஸ்டார்ட் தான் 2024 பாராளுமன்ற தேர்தல், அடுத்தது உள்ளாட்சி தேர்தல், அதுக்கப்புறம் 2026 சட்டமன்ற தேர்தல். இன்னைக்கு ஒரு வாட்டி நீங்க போட்டீங்கன்னா உங்களோட மைண்ட் சிந்தனை 2026 வரைக்கும் அஇஅதிமுக தேமுதிக கூட்டணிக்கு மட்டும்தான் இருக்கணும். இன்னைக்கு இந்த கூட்டணி வந்து கஞ்சா போதைன்னு எவ்வளோ சீர்கேடு நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவங்க வந்து காசு கொடுத்து மக்கள் முன்னாடி ஜெயிச்சலாம் நம்புறாங்க. நீங்க எல்லாத்தையுமே தவிர்த்து விருதுநகர் மக்கள் நியாயமானவன், கண்ணியமானவன், நேர்மையானவன் ஏப்ரல் 19 நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா நிச்சயம் அடுத்த 5 வருஷம் என் பொறுப்பு உங்களை நான் பார்த்துப்பேன். தேர்தலுக்கு முன்னாடி உங்க பொறுப்பு என்ன நீங்க பாத்துக்கணும். தேர்தலுக்கு அப்புறம் என்னோட பொறுப்பு நான் உங்களை பார்த்துப்பேன். நம்ம கண்ணாடி மாதிரி ஏங்கணும். நீங்க எப்படியோ அப்படிதான் நான், நான் எப்படியோ அப்படிதான் நீங்க. நான் மட்டும் இல்ல, அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அண்ணன், நம்ம அஇஅதிமுக நிர்வாகிகள், தேமுதிக நிர்வாகிகள் எல்லாருமே உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கும். செஞ்சிடலாமா? முரசுக்கு ஓட்டு போட்டுடலாமா? நம்பலாமா?
அதனால் உங்கள் சின்னம் என்ன? உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், நம்ம சின்னம். அதனால் கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. திரும்பி சொல்றேன், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. அனைவரும் நம் கொட்டு முரசுக்கு வாக்களிக்கணும் தாழ்மையோட கேட்டு நிறைய பாயிண்ட் போனோம். விடைபெறுகிறேன். வெற்றி விழாவில் சந்திப்போம். அஇஅதிமுக தேமுதிக தொண்டர்கள், நிர்வாகிகள், மகளிர் அணி எல்லாருக்குமே நன்றி, நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.